ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன நான் தமிழில் பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? எஸ், நம்ம சேனல் ஸ்ரீ குரு எஸ்விஎஸ் விலாக்ஸில் இப்போ இதை வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து தெலுங்கு தமிழ் ரெண்டுமே ரெண்டு லாங்குவேஜ்லேயும் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். வீடியோஸு எதுக்குன்னா தெலுங்கு வந்து என்னுடைய மதர் டங். அதே விதமாக அஃபிஷியல் லாங்குவேஜ் வந்து இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுற தமிழ் தான். அதனால் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தமிழில் கூட வீடியோ போடுங்க மேடம்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து அப்பப்போ தமிழ்லையும் வீடியோ போடுவேன். இன்றைக்கி வந்து என்ன டாப்பிக்குன்னா ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி ஒரு சின்ன கதை டிஸ்கஷன் பண்ணலாம். இது எப்படின்னா, அதுக்கு முன்னாடி welcome back to Sri Guru SVS vlogs. நம்ம சேனலில் வந்து இதை வரைக்கும் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கூட கொடுங்க. ஓகேவா? சரி, ஓகேங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்புனா நமக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அது கிரேட்டா, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்ன்றவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை. அதுக்கு ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் கான்வர்சேஷன் இது. ஒரு டீச்சர்கிட்ட அந்த ஸ்டூடெண்ட் வந்து கேட்குறாங்க, என்னன்னு சொல்லிட்டேன்னா, மிஸ் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு இருந்தால் பெஸ்ட்டாக, இல்லைன்னா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு கேட்குறான். நீ எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு ஏதாவது ப்ராப்ளமில் இருந்தால் நம்ம வந்து அதை சால்வ் பண்ணுறதுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ மிஸ் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு எப்படி சொல்கிறது, சரி ஓகே உனக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு பெரிய மாமரம், அதில் வந்து நிறைய மாம்பழமெல்லாம் இருந்தது. ஸோ அந்த பையனுக்கு மிஸ்ஸு சொல்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டுன்னா, நீ போய் அந்த மாம்பழத்தை வந்து பறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பையன் என்னென்னமோ ட்ரை பண்ணுறா, எட்டி எட்டி பார்க்குறா, எட்டி குதிச்சு குதிச்சு கூட பார்க்குறா. ஆனால் அந்த மாம்பழத்தை வந்து பறிக்க முடியல. மிஸ் என்னால் முடியல இதை பறிக்கிறதுக்குன்னு சொன்னதுக்கப்புறம், சரி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸில் இருக்காங்க இல்லையா, யாராச்சும் ஒரு ரெண்டு பேரை வந்து கூட்டிகிட்டு வா போ, முடியுமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அந்த பையன் ஓடி போய் இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு வருவான். வந்துட்டு அவங்கள மேலே ஏறி கூட அவங்கள நிற்க வச்சு அவங்கள மேலே அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு ஏறி பறிக்க பார்க்குறா. அப்போவும் முடியல. மிஸ் இப்போவும் முடியலையேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த மிஸ்ஸு சொல்கிறாங்க, சரி இப்போது கிளாஸில் இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிட்டுட்டு வா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள கூப்பிட்டுட்டு வா சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போது இவங்க எல்லாம் வந்து ஒரு ஐடியா பண்ணிவிட்டு ஒரு பிரமிட் மாதிரி நிற்கிறாங்க. ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர், ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் ஏறுவாங்க பாருங்கள். அந்த பிரமிட் ஷேப்பில் வந்து அப்படியே ஏறி இப்போது அந்த மாம்பழத்தை வந்து பறிச்சிடுவான் இந்த பையன். ஸோ பறிச்சுட்டு போய் அந்த மிஸ்கிட்ட கொடுக்குறான். மிஸ் மிஸ் நான் இப்போ பறிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது மிஸ் சொல்கிறாங்க, சரி இதிலிருந்து நீ என்ன கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறான், நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் பெஸ்ட்டாக இல்லை ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு புரிஞ்சிடுச்சு, நிறையா பேர் இருந்தால் தான் ஏதாவது ஒரு கஷ்டமான வேலை கூட ஈஸியாக செய்ய முடியும் சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். அதுக்கு மிஸ்ஸு அது தப்பு, நான் ஒன்று சொல்லவா சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போது நீங்கள் அந்த மாம்பழத்தை வந்து பறிக்கும்போது இங்கே சைட்லையே ஓரமாக ஒரு ஏணி இருக்குது, அதை நீ பார்த்தியா? இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாவது பார்த்தாங்களா? யாராச்சும் இந்த ஃப்ரெண்ட்ஸில் யாராச்சும் ஒருத்தர் வந்து ஏ பாரு அங்கே ஒரு ஏணி இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கோ, நீயே கூட ஏறி அது அந்த பழத்தை வந்து பறிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்க தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அதாவது எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறத விட எந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் கிரேட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து ஃப்ரெண்ட், ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஒரு நல்ல நண்பன்னு சொல்கிறவங்க நாம் இப்போ பர்த்டே கொண்டாடுவதோ இல்லைன்னா மேரேஜோ இல்லை ஏதாவது ஒரு அக்கேஷனில் வர்றதோ அந்த மாதிரி இருக்கிறது வேறு. நாம் வந்து ஒரு ப்ராப்ளமில் இருக்கும்போது அதுக்கான ஒரு சொல்யூஷன், அதுக்கான ஒரு கிளியராக ஒரு சொல்யூஷன் சொல்கிறவங்க தான் ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவங்க வந்து ஒருத்தராக இருந்தாலுமே சரி, அந்த மாதிரி ஒரு நண்பனாவது நமக்கு இருக்க வேண்டும். நல்ல ஒரு மனத்தோடு இருக்கிற ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த மிஸ்ஸு. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறது வந்து நம்ம யார் யார்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இம்பார்ட்டண்ட்டாக அதை பார்க்கணும். ஏன்னா 6 மாதம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களோட பண்ணால் அவங்கள மாதிரியே நாமளும் ஆயிடுறோம். அதனால் வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல ஒரு டிசிப்ளைனாக இருக்கிற ஒரு நல்ல ஒரு கேரக்டர் இருக்கிற ஒரு பையனோட தான் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கைக்கு அது நல்லது.
அந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரோ அவங்களோட வந்து இப்போ படிக்கும்போது கூட அவங்க இண்டிவிஜுவலாக படிக்காமல் பெஸ்ட் ஃப்ரெண்டோட கலந்து அவங்க வந்து டிஸ்கஷன் பண்ணி படித்தா இன்னும் சூப்பராக வந்து அவங்களுக்கு வந்து நினைவில் இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் நம்ம பசங்களுக்கு. ஸோ படிக்கும்போது இப்போது ஏதாவது ஒரு டாபிக் பற்றி படிக்கும்போது அவங்க பேசுகிறாங்க இல்லைங்களா, அந்த கொஷனுக்கு ஆன்சர் இது, இது வந்து இப்படி இல்லைன்னா அவங்க என்ன அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க இல்லையா, ஏய் இல்லைடா அதுக்கு வந்து ஆன்சர் இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசிட்டு படிக்கும்போது அவங்களுக்குள்ள அவங்க டிஸ்கஷன் பண்ணி படிக்கும்போது நல்ல ஞாபகம் இருக்கும். நாளைக்கு வந்து எக்ஸாமில் ஒரு கொஷின் வந்துச்சு, வரும்போது கூட அவங்க, ஓ என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி சொன்னான்னு சொல்லிட்டு நல்ல ஞாபகமாக எழுதுவாங்க. இன்றைக்கி ஒரு மீட்டிங்கில் எங்களுடைய ஒரு சார் சொன்னாங்க. ஸோ அதை கூட நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒரு இப்போது இருக்கிற ஒரு காம்படிஷனில் வந்து என்ன சொல்கிறாங்க, நீ அதிகமாக மார்க்ஸ் எடுக்கணும், அதிகமாக மார்க்ஸ் எடுத்தால் தான் எல்லாரை விட நீ தான் ஃபஸ்ட் வரணும். அவங்கவுங்க பேரண்ட்ஸ் அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ சொல்கிறது இதுதானே, நீ நல்லா ஃபஸ்ட் மார்க் வரணும், நீ தான் ஃபஸ்ட் மார்க் வரணும், நீ நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்படி சொல்கிறத விட நீ யாருக்காவது தெரியலன்னா கூட நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. எக்ஸாமில் இல்லைங்க, நார்மலாக படிக்கும்போது யாருக்காவது தெரியலன்னா நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. நீ வந்து ஹெல்ப் பண்ணும்போது, நீ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது உனக்கு வந்து இன்னும் நல்லா சூப்பராக நினைவில் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பசங்களை கூட சொல்லி தரணும். அது இல்லாமல் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலான்னா, ஒரு போட்டிங்க. அதில் வந்து ஒரு பையன் நல்லா நார்மலாக இருக்கிற ஒரு பையன், ஒரு ரன்னிங் ரேஸ் போட்டி அது. ஒரு பையனை ஒரு லைனில் நிற்க வச்சுருக்காங்க. அது இல்லாமல் ஒரு நடக்கவே முடியாத ஒரு பையனை இன்னொரு லைனை நிற்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கண்ணு தெரியாத ஒரு பையனை வந்து நிற்க வச்சுருக்காங்க. இப்போது ஒரு விசில் அடிக்கும்போது அவங்க ஓடி போய் அந்த ஒரு லைனை வந்து டச் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு போட்டிக்கு ரெடியான்னு சொன்னால் எல்லாருமே ரெடின்னு சொல்கிறாங்க. வந்து விசில் ஊதுனாவே என்ன சொல்கிறாங்க, என் பசங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஓடுறதுக்கு. ஸோ இந்த நல்லா இருக்கிற பையன் சீக்கிரமாக ஓடி போய் ஃபஸ்ட்டு அவனே ஃபஸ்ட்டு வந்துட்டான். அவனே வந்து போய் அந்த லைனை வந்து தொட்டுட்டு ஐ ஆம் த வின்னர் சொல்லிட்டு சொல்லிட்டான். பட் இருக்கிறவங்க நல்லா நடக்கவே முடியாது அந்த பையனால். அந்த பையன் ஏதோ ஒரு 4-5 ஸ்டெப் மட்டும் வச்சுருப்பான். அதே கண்ணே தெரியாத ஒரு பையன் எப்படி ஓடுறது? அதனால் அவன் அப்படி இப்படி தேடிட்டு கொஞ்சம் முன்னாடி வந்திருப்பான், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவனே இங்கே கொஞ்சம் ஃபோன் வந்துகிட்டே இருந்தது என்னோட செல்லுக்கு, அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. ஸோ இவங்க வந்து அந்த பையன் ஓடி ஃபஸ்ட் ரேங்க் ஃபஸ்ட்டு வந்துட்டான் இல்லையா? ஸோ அப்போ வந்து யாருமே கைத்தட்டல. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா கூட இருக்கிறவங்க அதே லெவலில் இருந்தால் பரவாயில்ல, அவங்களுக்கு தான் ஒருத்தருக்கு வந்து நடக்கவே முடியாது, இன்னொருத்தருக்கு வந்து கண்ணே தெரியாது. அந்த மாதிரி போட்டியில் இருக்கும்போது இவனே ஃபஸ்ட்டு வந்துட்டா கூட யார் கிளாப்ஸ் அடிப்பாங்க? ஸோ இப்போது அவன் என்ன பண்ணியிருக்கணும், அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க அந்த பையனுக்கு, நீ ஓடுறதுல வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயமே கிடையாது, ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கணும், பாவம் அவனுக்கு வந்து அந்த பையனுக்கு கால் சரியாக இல்லையே, அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி இந்த பையனுக்கு வந்து கண்ணு தெரியாது, அதனால ஒரு ஒரு கையில் ஒரு ஒருத்தரை வந்து பிடிச்சிட்டு நீ அவங்களோட ஓடி இருக்கணும், அவங்களோட ஓடி இருந்தால் தான் ஒரு மனிதாபிமானம்ன்றது எல்லாருமே பார்த்து உன்னை வந்து நல்லா பெருமையாக பேசியிருப்பாங்க. அதுதான் படிப்புன்றது. அவங்க மட்டுமே படிக்காமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதான் அது வந்து அவங்களுக்கு நல்லது, படிக்கிறவங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு நல்லது. இவங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மெமரியில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பசங்களுக்கு சொல்லிவிட்டு நாம் வந்து அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு மனிதராக நம்ம வந்து உருவாக்கணும். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நல்ல ஒரு பெஸ்ட் வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் வரேன். ஓகேங்களா? Bye. Please like, share and subscribe our channel. Thank you. Bye.